ஒரு வழியாக இறைவன் அருளால் ஜல்லிக்கட்டு மீதான ஆன தடை நீங்கியிருக்கிறது இது வெற்றியின் முதற்படி இதிலே வருகிற ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி டெல்லியிலே உச்ச நீதிமன்றத்திலே தீர்ப்பு என்று ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது இது அடுத்தபடி இதை பற்றி பேசுகிறேன் அடுத்தபடி இந்த அறவழி போ போரிலே அதற்கு துணை நின்று போராடிய படித்த இளைஞர்களுக்கும் பண்பட்ட மாணவர்களுக்கும் பாரம்பரியத்தை காக்க துடித்த உண்மை தமிழ் உணர்வாளர்களுக்கும் பொங்கி எழுந்த பொதுமக்களுக்கும் போராடிய நல்ல தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய நன்றி மனமார்ந்த வாழ்த்துக்கள் சில குறைகளை மீறி நிறைந்திருக்கும் நிறைகளை பாராட்டுவதே நல்ல ஒரு தமிழனுக்கு பண்பு என்ற முறையில் மட்டும் ஒன்றை சொல்லுகின்றேன் இந்த அறவழி போராட்டத்தை கண்டு உடனே அடித்து பிடித்து டெல்லிக்கு சென்று மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து அவசரம் அவசரமாக அவசர சட்டத்தை ஏற்றி அதை சட்டமன்றத்திலும் ஒப்புதல் பெற்று ஜல்லிக்கட்டு மீதான தடையை நீக்க முற்பட்ட மாண்புமிகு தமிழக முதல்வர் பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையிலான மாநில அரசுக்கும் அதற்கு உறுதுணையாக பக்கபலமாக நின்று ஒத்துழைத்த மாண்புமிகு பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசுக்கும் நன்றி அம்மா அவர்கள் இருந்த காலத்திலேயே அதிமுக இருந்த முதல்வர் ஆவதற்கு பன்னீர்செல்வத்துக்கு தான் ஆண்டவரே கொடுத்தார் வாய்ப்பு அப்படி இருக்க அம்மா இல்லாத காலத்திலும் அவருக்கே வாய்ப்பா என்று சிலருக்கு வந்திருக்கிறது அங்காலாய்ப்பு அதன் காரணமாகத்தான் இந்த அறவழி போராட்டத்தின் முடிவிலே முதல்வருக்கு ஏற்பட்டதோ சின்ன சிராய்ப்பு பாவம் முதல்வர் பன்னீர் உள்ளுக்குள்ளே வடிப்பார் போல் இருக்கிறது கண்ணீர் ஆம் சிலர் அவருக்கு ஏற்படுத்த நினைக்கிறார்கள் கெட்ட பேரு அதனால் தான் இடையிலே புகுந்து இழுக்க நினைத்திருக்கிறார்கள் தேரு இல்லை என்றால் இந்த அறவழி போராட்டம் ஆறு நாட்கள் அமைதியாகத்தானே போய்கொண்டிருந்தது ஏழாவது நாள் எங்கிருந்து வந்தது தடாலடி மாற்றம் ஏன் இந்த காவல்துறையின் அடாவடி சீற்றம் திரைக்கதையை மாற்றியது யார் திரைக்கு பின்னால் நின்று சூழ்ச்சி செய்தது யார் சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டிய காவல்துறையே கட்டவிழுக்கும் வன்முறை காட்சிகளை எங்கிருந்து கொண்டு வந்தார்கள் ஒரு பக்கம் ஒரு இளைஞனை கீழே பிடித்து தள்ளும் காட்சி வழியில் நின்ற வாகனங்களை கீழே தள்ளி நொறுக்கும் காட்சி ஆட்டோவுக்கு தீ வைக்கும் காட்சி குடிசைக்கு தீ வைப்பது போன்ற காட்சி இது என்ன சினிமாவா இல்லை நிஜமா திரைப்பட காட்சியா இல்லை திறம்பட ஆட்சி செய்ய முடியாத ஒரு ஆட்சியா திறம்பட செயல்பட முடியாத ஒரு ஆட்சியா இது மக்கள் கேட்கின்ற கேள்வி நான் கூட கேள்விப்பட்டிருக்கின்றேன் பொதுவாக புயல் தான் கொள்ளுமா மையம் இப்பொழுது தமிழக அரசுக்குள்ளே புகுந்திருக்கிறதோ ஒரு புதிய அதிகார மையம் என்பதே பலரது ஐயம் அதனால் தான் சொல்லுகின்றேன் உண்மையிலேயே இதற்கு ஒரு சிபிஐ உடைய விசாரணை கமிஷன் வேண்டும் அது மட்டுமல்ல இந்த அறவழி போராட்டத்துக்குள்ளே புகுந்து தீயை வைத்துக் கொளுத்திய அந்த தீய சக்திகள் யார் என்பது கண்டுபிடிக்கப்பட வேண்டும் ஏன்னா நம்ம நாட்டில் சாதாரண ஏழை குடும்பத்து மாணவன் ராம்குமார் சாவில் மர்மம் இருக்கிறது என்று சொன்னாலும் கேட்பதற்கு நாதி இல்லை ஏன் சரித்திரம் படைத்த முன்னாள் முதல்வர் அம்மாவுடைய சாவிலே மர்மம் இருக்கிறது என்று சொன்னாலும் அதை கேட்பதற்கு நாதி இல்லை அதையும் மீறி பலர் கேட்டாலும் அதற்கு நீதி இல்லை கனம் நீதிபதி உயர் நீதிமன்றத்துடைய நீதிபதி வைத்தியநாதன் அவர்களே முன்னாள் முதல்வர் அம்மாவுடைய சாவில் இருக்கக்கூடிய மர்மம் குறித்து பல சந்தேகங்களை எழுப்பினார் உடனே நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் டாக்டர் ராமதாஸ் ஐயா வெள்ளை அறிக்க வேண்டும் என்றார் அதற்கு பின்னே சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் நண்பர் ஸ்டாலின் அவர்களும் வேண்டுமென்றார் வெள்ளை அறிக்கை ஆனால் இதுவரை அம்மாவுடைய சாவின் இருக்கக்கூடிய மர்மம் குறித்து தமிழக அரசு வெள்ளை அறிக்கையும் கொடுக்கவில்லை வெள்ளரிக்காய் அறிக்கையும் கொடுக்கவில்லை இதிலே சட்டமன்ற கூட்டத்தொடர் வேறு நடக்கிறது உண்மையிலே இந்த நாட்டில் என்னதான் நடக்குது யார் ஒண்ணுமே புரியல ஆனால் ஒன்று மட்டும் புரிகிறது தர்ம தமிழ்நாட்டிலே தர்மத்தை ஒரே உறங்க வைத்துவிட்டு விட்டு அதர்மம் மாட்டம் போடலாம் என்று திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறது ஆனால் தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும் பின்பு தர்மமே வெல்லும் என்று பாரதம் சொல்லுகின்றது அந்த பழமொழியின் அடிப்படையில்தான் நல்லோரின் பாதங்கள் செல்கிறது ஒரு ஆன்மீக ஆன்மீகவாதியாக ஒன்றை மட்டும் சொல்லுகின்றேன் முன்னாள் முதல்வர் அந்த அம்மாவின் ஆத்மா அடையவில்லை சாந்தி நியாயத்துக்காக குரல் கொடுத்துக் கொண்டே இருப்பேன் நெஞ்சத்திலே தர்மத்தை ஏந்தி இது வந்து ரெண்டு விதமா இதை நீங்க பாக்கணும் இப்ப டெல்லியில நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்ல இந்த வழக்கு வருது முப்பத்தி ஓராம் தேதி தீர்ப்பு ஆனால் நீங்க ஒரு விஷயத்தை நல்ல நோட் பண்ணி பாக்கணும் நம்மளுடைய சுற்றுச்சூழல் துறையுடைய நம்ம விடு விலங்குகள் நல வாரியம் சார்பாக அஞ்சலி சர்மா போட்ட வழக்கு இன்றைக்கு அது அப்படியே பின்னுக்கு தள்ளி வைக்கப்பட்டுடுச்சு இதுவே இந்த மாணவர்கள் நடத்திய அறப்போராட்டத்துக்கு கிடைத்த முதல் வெற்றி என்னன்னு கேட்டால் நீங்கள் கூட சில பேர் கேட்டாங்க நீங்கள் எப்படி இப்போ செல்வர்கள் கூட வந்து கேட்டார் நீங்கள் வந்து பன்னீர்செல்வம் ஐயாவுக்கு அதாவது மாண்புமிகு முதல்வர் தமிழக முதல்வர் பன்னீர்செல்வத்துக்கு ஒரு பாராட்டு மத்தியில் இருக்கக்கூடிய பிரதமர் மோடிக்கு பாராட்டு சொல்றீங்களா என்ன காரணம் சில குறைகளை மீறி நிறைகளை சொல்வது ஒரு தமிழனுடைய என்ன பாதுகாப்பு கொடுத்த ஒரு தமிழர் அரசு அதற்கு பக்க பலமாக நின்று இருக்கிறது மத்திய அரசு மாறுபட்ட கருத்து இல்ல ஏழாவது நாள் ஒரு தடாலடி மாற்றம் ஆனா அந்த ஆறு நாள் போராட்டத்தில் ஒரு அவசர சட்டம் கொண்டு வரும்னா சாதாரண விஷயமா சார் எத்தனை துறை அதில் டிபார்ட்மெண்ட்டு சுற்றுச்சூழல் துறை விழா அதில் வந்து பார்த்தீங்கன்னா வனத்துறை இன்னொரு பக்கம் பார்த்தா சட்டத்துறை இன்னொரு பக்கம் பார்த்தா உள்துறை இதில் சனி ஞாயிறு விடுமுறை இதை மீறி பிரதமர் மோடி அவர்கள் படித்திருக்கிறார் ஒரு முறை இதை விட என்ன சார் ஒரு விடு ஆறு நாள் நடந்த மாணவர்களோட போராட்டத்துக்கு ஒரு பிரதம மந்திரியா அவர் ரியாக்ட் பண்ணி அந்த அவசர சட்டத்தை ஏற்றுவதற்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறார் இந்த அவசர சட்டத்தை கொண்டு வருவதற்கு மாண்புமிகு தமிழர்கள் தமிழக முதல்வர் பன்னீர் செல்வம் அவர்களும் முயற்சி செய்திருக்கிறார் பன்னீர்செல்வம் அவர்கள் தமிழக டெல்லிக்கு மோடியை சந்திக்க முடிஞ்சது பன்னீர்செல்வம் அவர்கள் தமிழக முதல்வர் டெல்லிக்கு சென்றவுடன் நாடாளுமன்றத்துடைய நம்முடைய துணை சபாநாயகர் தம்பித்துறை நாடாளுமன்ற அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களை அழைத்துக் கொண்டு நாங்கள் சென்றுவிட்டு பிரதமர் மோடியை சந்திக்க முடியாமல் திரும்புகிறார் என்று சொன்னால் நான் தமிழக முதல்வர் முன்னாள் தமிழக முதல்வர் புரட்சி தலைவி பொன்மண செல்வி அம்மா டெல்லிக்கு சென்றிருக்கும் போது இதே தம்பித்துறை நாடாளுமன்ற உறுப்பினர்களை அழைத்துக் கொண்டு சென்று பிரதம மந்திரியை சந்திக்க முயற்சி பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்க என்ன இதுலயே தெரியுது அவர்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல் அதனால அவங்க கட்சிக்குள்ளே இருக்குது ஏதோ ஒரு கீரல் தான் இந்த இந்த காவல்துறையோட அத்து மீறல் இது என்னுடைய பாயிண்ட் ஏன்னா அந்த மாணவர்கள் என்ன சார் பாவம் பண்ணாங்க அந்த மாணவர்களுடைய அறுபத்தி அஞ்சில இந்திய எதிர்ப்பு போராட்டம் மாணவன் நினைத்தால் நடத்தி காட்டுவான் அதற்கு பிறகு இப்படி அது மொழி இது ஒரு அறவழி போர் இந்த போருக்கு இந்த அளவுக்கு ஒரு மக்கள் பொங்கி எழுந்து உண்மையான தமிழ் உணர்வாளர்கள் மாணவர்கள் அத்தனை பேரும் போராட்ட போராட்டத்தை கொச்சப்படுத்த ஏழாவது நாள் இன்னும் சொல்ல போனால் சட்டசபையில் முதல்வரே சொல்கிறார் அவரே சொல்கிறாரு அவருடைய ஆக்ஷனை மீறி பன்னீர்செல்வம் நிஜம் முதல்வர் என்றால் யார் இடையிலே புகுந்து விளையாடக்கூடிய நிழல் முதல்வர் இதுதான் சிந்திக்க வேண்டிய விஷயமா இருக்கு இன்னைக்கு நான் பன்னீர்செல்வம் அவர்களுக்கு நாங்கள் பாராட்டு தெரிவித்தாலும் நாங்கள் என்ன சொல்றோம் அப்பாவி மாணவர்கள் மீது போட்ட போட்டிருக்கக்கூடிய வழக்குகள் எல்லாம் வாபஸ் வர வேண்டும் அது மட்டுமல்ல நடுக்குப்பம் பாதிக்கப்பட்டிருக்கு மீனவர் குப்பம் அத்தனை பாதிக்கப்பட்டிருக்கிறது மீனவர்கள் மேலேயும் எந்த விதமான இது இல்லை அன்றைக்கு அந்த போராட்டத்தின் போது கடைசியில் மாணவர்கள் அத்தனையும் பேரும் கடலுக்குள் கடலை நோக்கி செல்லுகிறார்கள் கடலுக்குள்ளே தள்ளப்படக்கூடிய சூழ்நிலை அன்னைக்கு அவங்களை காப்பாற்றுக்கு ஓடி வந்தவர்கள் மீனவர்கள் பாதிக்கப்பட்டது மாணவர்கள் பதை பதைத்து ஓடி வந்தவர்கள் மீனவர்கள் அந்த மீனவர்கள் மீது இந்த அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது கூடாது என்பது தான் எங்களுடைய கோரிக்கை இதனால இந்த மாதிரி ஒரு பதட்ட சூழ்நிலாம் நிலவுகின்ற காரணத்தால் இன்னைக்கு எதையோ ஆன்டிசிபேட் பண்ணி எதையோ எதிர்பார்த்து ஒன் ஃபார்ட்டி ஃபோரை இது கடற்கரையில் காத்து வாங்குறதுக்கு மட்டும்தான் கடற்கரை இன்றைக்கு என்று சொல்லி இது பண்ணியிருக்காங்க இதுதான் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டதற்கான ஒரு சாத்திய கூறாக இருக்கும் என்று நான் கருதுறேன் ஒரு நிமிஷம் நான் நிழல் முதல்வராக ஒரு புதுசாக புகுந்திருக்கிறதோ ஒரு அதிகார மையம் என்பதே பலரது ஐயம் என்று சொன்னேன் நீங்க நீங்க ஊடகம் இன்வெஸ்டிகேஷன் அப்புறமே எதுக்கு நீங்க இருக்கீங்க ஜனநாயகத்தில் நீங்களும் ஒரு தூண் தானே ஊடகமும் ஒரு தூண் தானே நீங்க கண்டுபிடிக்க வேண்டியது தானே நாங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து சட்டமன்றத்தின் பிரதான எதிர்கட்சியா நான் லட்சிய திமுக நானாவது இவ்வளவு இதை சொல்றேன் நான் கேட்குறேன் ஒன்னு சொல்றேன் ஊடகம் நான் இது பண்ண வேண்டிய ஒரு எழுபத்தி நாலு நாட்கள் யோசிச்சு பாருங்க எழுபத்தி நாலு நாட்கள் இதுக்கு வந்து சரி ஓகே நான் யாரையும் அதிமுக ஒரு பொதுச் செயலாளராக அம்மா வந்துட்டாங்க அவங்க ஏதாவது அதிமுக தொண்டர்களுக்கு பதில் சொல்லியிருக்காங்களா இல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு போய் சொல்லியிருக்காங்களா இல்ல தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய மாண்புமிகு முதல்வர் பன்னீர்செல்வம் யாருமே வெள்ள அறிக்கை கேட்டவங்க எல்லாம் ஏன் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்குது நான் என்ன சொல்ல அவரு அவரை எதிர்கட்சி ஆளுங்கட்சி அவர்களுடைய பணியை செய்தால் எதிர்கட்சி அவர்களுடைய பணியை செய்ய வேண்டும் இந்த போலீசோடைய அத்துமீறல் எப்படி நடந்தது தமிழ்நாட்டு மக்கள் வெட்கி தலை குணிக்கிறார்கள் எங்கெந்து இது நடக்கும் நான் கேட்ட மாதிரி இது சினிமாவா நிஜமானு கேட்டேன்னா அறிக்கையில இவ்வளவு கொடுத்துருக்கேன் இதெல்லாம் யார் எழுதணும் இதெல்லாம் யார் எடுத்து சொல்லணும் இதெல்லாம் யார் எடுத்து பேசணும் எதிர்க்கட்சி பேசணும் தமிழ்நாட்டில் பல கட்சி கிட்ட ஒற்றுமையே இல்லை சார் இல்லைன்னா இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் இத்தனை வருஷமா நடந்தத ஏன் இவர்களால் ஒரு வெற்றியை கொண்டு வர முடியவில்லை எல்லாரும் போய் தனித்தனியா போராடணும் அவங்கவுங்களுக்கு தனியா வேணும் பேரு அவங்கவுங்களுக்கு பேராசை ஆனா உண்மையிலே தமிழனோட இன உணர்வை காப்பாற்று தமிழர் ஈழத்தமிழர் ஒற்றுமை இல்லை தமிழர்களுடைய பலவீனமே ஒற்றுமையின்மை தான் வந்தது பீட்டா யாருடைய வந்தது சொல்லுங்க காங்கிரசுடைய ஆட்சி காலத்தில் தான் போட்டார்கள் வித்து அதனால தான் இந்தியாவே பிளாட்டு போட்டு வித்தார்கள் வித்து தான் அவர்கள் சேர்த்தார்கள் சொத்து மறுக்க முடியுமா காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வந்தது ஆதாரத்தோட சொல்லு இல்ல மறுக்க சொல்லுங்க நடந்த போராட்டத்துக்கு ஒரு ஒரு மத்தியில் இருக்கக்கூடிய மோடியோட அரசு இந்த அளவுக்கு ஒரு ரியாக்ஷன் இதே டி ராஜேந்தர் இதே மோடி அரசை பார்த்து நான் கேட்டேன் என்ன கேட்டேன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கீங்களே என்ன தோட்டத்தில் பூந்தோட்டத்தில் பூப்பறிச்சு இருக்கீங்களான்னு கேட்டேன் ஏன் டெல்லிக்கு போடுன்னு கேட்டேன் யாருக்கு வேற எந்த அரசியல் கட்சியும் ஏன் கேட்கல ஏன் கேட்கல ஏன் கேட்க முடியல ஏன் நாக்கள் நரம்பு இல்லை ஏன் ஒரு வரம்புக்குள்ள பேசுறீங்க என்ன காரணம் யாருக்கும் யாருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங்கு சொல்லுங்க ஆனால் இதே தமிழ்நாட்டில் தமிழிசை பாடுகிறார் பல விஷயத்துக்கு இசை பாடுகிறார் இல்லை வசை பாடுகிறார் ஏன் ஜல்லிக்கட்டு மேட்டர் சரியா அந்த அம்மா பேசலன்னு நான் கேட்டேன் அது மட்டும் மட்டுமல்ல பொன்னார் என்ன சொன்னார் சொன்ன கொள்கையில் எங்கே நின்னார் அவரை கேட்டேன் இதே இந்த பொன்ராதா ம மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு பொன்ராதாகிருஷ்ணன் அவர்கள் மோடி அவர்களிடத்தை எடுத்து சொல்ல வேண்டிய இட விதத்தில் சொல்லியிருக்க வேண்டும் அவர் இவ்வளதும் ஒரு வடக்கறிஞர் ஒரு வழக்கத்துக்கு மாறான அறிஞராக இருந்து வடக்கறிஞராக வட குறைப்பதைப் போல அவர் தான் ஹி ஹாஸ் கம்யூனிகேட் ஹி ஹாஸ் டு ட்ரான்ஸ்ஃபர் த திங்ஸ் வாட்ஸ் ஹாப்பனிங் இன் தமிழ்நாடு ஆக்சுவலி இஸ் த டியூட்டி ஆஃப் த சென்ட்ரல் மினிஸ்டர் அப்படி சொல்லியிருந்தா மோடி நிச்சயமா பிரதமர் மோடி அவர்கள் இதை முன்னாடியே பண்ணி கொடுத்திருப்பார் இப்பையும் கூட இதற்கு அடுத்த கட்டமாக கூட சிலர் சில ஆதிக்க சக்திகள் இந்த தமிழ்நாட்டில் மாணவர்கள் எல்லாம் போராடி தமிழ் இன உணர்வார்கள் போராடி இந்த கிடைத்த வெற்றியை கொச்சைப்படுத்த முயற்சிக்கலாம் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன் இந்த தமிழ்நாட்டின் இன உணர்வை புரிந்து கொள்ளாமல் ஈழத் தமிழர்களுக்கு துரோகம் இடைத்த காங்கிரஸை தமிழ்நாட்டில் அடியோடு விரட்டுவதற்கு அன்று தொட்டு இன்று வரை பேசிட்டு ராஜேந்தர் ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக மாநில சிறுசேமிப்பு துணைத் தலைவர் பதிவு ராஜினாமா செய்து விட்டு எதிர்த்து போராடியவன் காங்கிரஸோடு கைகோத்த எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று ஒரு இதோடு இருக்கிறேன் ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு சில பேர் அழைச்சிட்டு வர பாக்குறாங்க ராகுல் காந்தி இவங்க அழைச்சிட்டு வர பாக்குறாங்க ராகுல் காந்தி யாரு உங்களுக்கே தெரியும் அம்மாவுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக வந்துட்டு போலாம் ராகுல் காந்தி ஏன் அம்மாவோட படத்துக்கு முன்னாடி சில படைக்கலாம் ஆயிரம் கிலோ பூந்தி ஆனா அந்த அடையாத அந்த அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடையல அந்த அம்மாவோட ஆத்மா சாந்தி நான் இதை சொல்றேன் சொல்லிட்டேன் இந்த துணிச்சல் இந்த துணிவு அப்படிங்கிறது நான் கடவுளை நம்புறேன் இப்போ இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் கூட நட இது தடை நீங்க வேண்டும் என்று நான் என்ன நம்பல இறைவனை தான் நம்பினேன் அவனியார் புறத்துக்கு போனேன் அய்யனார் கோயில தான் பூஜை பண்ணுன்னு அந்த ஜல்லிக்கட்டுக்கு இது பண்ணக்கூடிய ஊர் பெரியவங்க சொன்னாங்க போய் பூஜை நடத்தினேன் என் கையால பூஜை பண்ணேன் அப்ப சொன்னேன் ஐயனார் தீட்டி வச்சிருக்கிறத அறிவால அவரோட அருளால ஏன்னா நான் அரசியல் பேசுற அறிவால இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்து மீது இருக்கக்கூடிய தடை நீங்க வேண்டும் அது நடக்குமா அவர் அருளால இந்த காட்சி பொருளாக இருக்கியல் பட்டியலில் இருந்து காலை மாடு நீக்கப்படும் போராட்டம் நடத்த வழி வகுக்கப்படும் உச்ச நீதிமன்றத்திற்கு தடை நீக்கப்படும் இறைவனர்களால் நடக்கும் அப்படின்னா கடவுளை நம்புறேன் இப்ப கூட என்ன சொல்றேன் முதல் வரியே ஒரு வழியாக இறைவனர்களால் இந்த ஜல்லிக்கட்டு மீது தடை கடவுளை இருக்கிறேன் சார் என்ன அதனால தமிழக அரசுக்கு ஒரே கோரிக்கை இந்த மாணவர்கள் குற்றச்சாட்டு மாணவர்கள்லாம் என்ன பண்ணுவோம் அப்பாவி மாணவர்கள் அந்த மீனவர்கள் இதில் வேற வேற இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இதுன்னு சொல்ல போனா சில முஸ்லீம் அமைப்புகள் மேலே ஒரு கெட்ட பெயர் ஏற்படுத்துறதுக்கெல்லாம் சில முயற்சிகள் எல்லாம் ரொம்ப தவறுங்க எல்லாம் ரொம்ப தவறு ஏதாவது மொட்டை தலைக்கும் முடங்காலுக்கு முடிச்சு போடக்கூடாது இந்த மாதிரி இந்த யூகங்களுக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்ல தயாராக இல்லை இல்லை அது எனக்கு அது வந்து அது அப்படி மாதிரி ஆரம்பித்த பிறகு ஒரு முடிவு பண்ணிட்டோம் இல்லை சார் என்ன நடக்கு பிறக்காத குழந்தைக்கு எப்படி சார் பேர் வைக்க முடியும் இன்னும் குழந்தையே பிறகுலை குழந்தை பிறந்தோன்னு சொல்லுங்க நீங்கள் கூப்பிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா என்ன பேர் வைக்கலாம்னு யோசிச்சு சொல்கிறேன் செய்திகள் வந்து கொண்டிருந்தது என்னை தேர்தலிலே நிற்க வேண்டும் என்று தமிழ் திரையுலகத்தின் உண்மையான சில நல்ல நல விரும்பிகள் ஆசைப்பட்டு வலியுறுத்தினாங்க நான் எவ்வளவோ மறுத்து பார்த்தும் நான் தான் நிற்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினார்கள் நானும் செய்வி சாய்க்கிறேன் என்று யோசிக்கிறேன் என்று சொல்லியிருந்தேன் நான் யோசிக்கிறேன் என்று சொன்னது அது ஒரு காலகட்டம் இப்போ நீங்கள் கேட்கக்கூடிய இந்த காலகட்டத்திலையும் நான் யோசித்து கொண்டு தான் இருக்கின்றேன் ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டை காப்பாற்றுறதே இவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருக்குது கேள்வி கேட்குறதுக்கு நாதி இல்லை இதில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தை போய் காப்பாற்றணும்னா எனக்கு ஒன்று தான் தோணுது நான் இன்றைக்கி இங்கே இந்த மீட்டிங் பா இந்த ப்ரெஸ் மீட்டிங்கை பாட்டு இது பண்ணுறேன் நான் லட்சிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக இது பண்ணுறேன் நான் தமிழ்நாட்டில் ஒரு மூன்று முன்னாள் முதல்வர்களை எதிர்த்து நான் வாழ்க்கையில் போராடின ஒரு போராளி நான் ஒரு உழ உழைப்பாடினாலும் போராடினாலும் எனக்கு வந்து ஒரு அரசியல் முத்திரை இருக்குது எனக்கு ஒரு அரசியல் சாயம் இருக்குது இந்த அரசியல் முத்திரையும் அரசியல் சாயமும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்குள்ளே போனால் வேறு கட்சி வேறு ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு இதை பார்ப்பாங்களே இதை எப்படி என்னுடைய தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் தய உண்மையான நல்ல தயாரிப்பாளர்கள் அவங்க என்னால் பாதிக்கப்பட வேணாம் அப்படின்னு யோசிக்கிறேன் ஆனால் நான் முடிவை சொல்லலை அப்படின்னு யோசிக்கிறேன் இன்றைக்கி சாயங்காலம் கூட ஒரு அவசர கூட்டம் வச்சுருக்காங்க அதில் போய் என் கருத்தை சொல்ல போகிறேன் என்னால் யாரும் பாதிக்கக்கூடாது எனக்கு சோறு போட்டது சினிமா நான் முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அறிமுகமாகி வந்ததே உறுதலை படத்தில் சினிமா தான் என்னை வாழ வச்சது எனக்கு சினிமா தான் முதல் கட்சி சினிமா தான் எனக்கு சோறு போட்ட கட்சி என்னை வாழ வச்ச தெய்வம் சினிமா அந்த தமிழ் திரைப்பட உலகத்துக்கு நான் இதான் நல்லது செய்யணுங்கிறதுக்காக தான் அங்கே இதாக ஒன்று தவிர எனக்கு பதவி ஆசையெல்லாம் கிடையாது சார் எல்லா காலகட்டத்திலும் எல்லாம் நடந்துகிட்டே இருக்கும் அதை மட்டும் இது ஒரு ஒரு வந்து மாதிரியா தமிழ்நாட்டில் மறைந்துவிட்ட மக்கள் திலகம் பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் புரட்சி நடிகர் அவருடைய இடத்தை திரைப்படத்தில் யாராவது நிரப்ப முடியுமா அப்படின்னு தான் உண்மையில் நிரப்ப முடியாது அதே மாதிரி நடிகர் திலகம் நடிகர் திலகம் சிம்ம குரலோன் சிங்க தமிழன் நம்முடைய மறைந்து விட்ட சிவாஜி கணேசன் ஐயா அவரை மாதிரி யாரும் நடிக்க முடியுமா அவர் மறைஞ்சிட்டாரு அதற்கு பிறகு ஐயோயோ சினிமா உலகமே அவங்களுக்கு ஒரு இடம் இருக்குன்னா அந்த இடம் வேற ஒரு மக்கள் திலகம் எம்ஜிஆர் தான் மறைந்து விட்ட ஒரே ஒரு நடிகர் திலகம் சிவாஜி தான் அந்த இடத்தை யாரும் நிரப்ப முடியாத தவிர நிரப்ப வேண்டிய இடத்தை நிரப்ப வேண்டிய விதத்தில் இறைவன் நினைச்சா எல்லாமே நடக்கும் மனிதர்கள் நினைப்பதெல்லாம் நடக்காது இறைவன் கணிப்பது மட்டுமே நடக்கும் Ah thank you Nandri